ஆலங்குளம் அருகே சிற்றாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அகரம் தரைப்பாலம் மூழ்கியது. இரண்டு கிராம மக்கள் பாதிப்பு. தென்காசி மாவட்டத்தில் நேற்று காலை முதல் பெய்த கனமழை காரணமாக மாவட்டத்தில் பெரும்பாலான ஆறு, ஏரி, குளங்கள் நிரம்பியது. ஆலங்குளம் அருகே மேலவீராணம் ஊராட்சி அகரத்தில் சிற்றாற்றின் குறுக்கே தரைப்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதன் வழியாக அகரம், கிடாரக்குளம் ஆகிய இரண்டு கிராம மக்கள் பல்வேறு தேவைகளுக்காக ஆலங்குளம் வந்து செல்வது வழக்கம். நேற்று பெய்த கனமழையால் சிற்றாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அகரம் தரைப்பாலம் வெள்ளத்தில் மூழ்கியது. போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. அகரம், கிடாரக்குளம் கிராம மக்கள் ஆலங்குளம் செல்ல முடியாமல் நெட்டூர் வழியாக வாகனத்தில் சென்றனர். மழைக்காலத்தில் சிற்றாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அகரம் தரைப்பாலம் அடிக்கடி மூழ்கும் நிலை உள்ளது. இதனால் இந்த தரைப்பாலத்தை உயர்த்தி பெரிய பாலம் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.